الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أولى الناس بي يوم القيامة أكثرهم صلاة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கு மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக பூமான் நபியின் புகழ் பாடுவோம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, சங்கை மிக்க சஃபர் மாதம் நாளைக்கு நிறைவு பெற்று நாளைக்கு அடுத்த நாள் இன்ஷா அல்லாஹ் சிறப்புமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் வர இருக்கின்றது. ரபியுல் அவ்வல் மாதம் மற்ற மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு மகத்துவமிக்க சிறப்புமிக்க ஒரு மாதம் என்றால், நமக்கெல்லாம் தெரிந்த சிறந்த மாதங்களில் ஒன்று ரமதான் மாதம். ரமதான் மாதம் வந்துவிட்டால் அதை நாம் சந்தோஷமாக வரவேற்கின்றோம். காரணம், ரமதான் மாதத்திலே தான் குர்ஆன் ஷரீஃப் இறங்கியது. ரமதான் மாதத்திலே தான் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இருக்கின்றது. எனவே ரமதான் மாதத்தை நாம் மகத்துவமாக கருதுகின்றோம். அதே போன்று துல்ஹஜ் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதத்திலே ஹஜ் நிறைவேற்றப்படுகின்றது, குர்பானி கொடுக்கப்படுகின்றது, ஈதுல் அல்ஹா தொழுகை நடைபெறுகின்றது, அரஃபாவுடைய தினம் இருக்கின்றது. எனவே அதை மகத்துவமாக கருதுகின்றோம். அதே போன்று முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதத்திலே பல்வேறு சிறப்புகளில் ஒன்றாக ஆஷூரா தினம் இருக்கின்றது. இது போன்ற இஸ்லாமிய மாதங்களில் இந்த மாதங்கள் எல்லாம் நாம் மகத்துவமிக்கதாக கருதுகின்றோம். அந்த மாதங்கள் அனைத்தையும் விட இந்த ரபீஉல் அவ்வல் மாதம் சிறப்பாக இருக்கின்றது. என்ன காரணம் என்றால், இந்த மாதத்திலே தான் நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள். ரமதான் கிடைத்தது, குர்ஆன் கிடைத்தது, லைலத்துல் கிடைத்தது அவர்களின் பொருட்டால் தான். ரமதான் கிடைப்பதற்கு, லைலத்துல் கத்ர் கிடைப்பதற்கு, குர்ஆன் கிடைப்பதற்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ் கிடைப்பதற்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா கிடைப்பதற்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். எனவே எத்தனை மகத்துவங்கள் இருக்கின்றதோ அனைத்து மகத்துவங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் வருகை தந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை நாம் மற்ற எல்லா மாதத்தை விட, எல்லா மாதங்களை விட நாம் மகத்துவமிக்கதாக, சிறப்புமிக்க மாதமாக நாம் கருத வேண்டும். எனவேதான் ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்துவிட்டால் பள்ளிவாசல் அனைத்திலும், சுன்னத் ஜமாஅத் சம்பந்தப்பட்ட பள்ளிவாசல் அனைத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை, அவருடைய புகழை பேசப்படுகின்றது. குறிப்பாக ரபீஉல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் 12 நாட்களில் அவருடைய புகழை பேசப்படுகின்றது. அவருடைய புகழை கவிதை நடையில் பாடப்படுகின்றது. புகழ் பாடுகின்றோம், அதைத்தான் நாம் மௌலூத் என்று சொல்லுகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை நாம் பயான் விதத்திலும் பயானுடைய முறையிலும் பேசுகின்றோம், கேட்கின்றோம். அவருடைய புகழை நாம் கவிதை நடையிலும் படிக்கின்றோம், பாடுகின்றோம், கேட்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஒரு விஷயத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது அதை இரண்டு விதத்திலே சொல்லலாம். ஒன்று உரை நடை, இன்னொன்று கவிதை நடை. உரை நடையிலும் ஒரு விஷயத்தை சொல்லலாம், ஒரு செய்தியை சொல்லலாம், கவிதை நடையிலும் சொல்லலாம்.
உரை நடையை விட கவிதை நடையில் சொல்லுகின்ற பொழுது அதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் இனிமையாக இருக்கும். நாமெல்லாம் படித்து பழக்கப்பட்டிருப்போம், கேட்டு பழக்கப்பட்டிருப்போம். உதாரணமாக ரசூலுல்லாவுடைய புகழை பற்றி பாருங்கள். ரசூலுல்லாவுடைய புகழை நாம் பயான் வடிவத்திலே சொல்லலாம், அரபியிலே. அதே போன்று ரசூலுல்லாவுடைய புகழை நாம் உருதுவிலே சொல்லலாம், தமிழிலே சொல்லலாம். உதாரணமாக ரசூலுல்லாஹ் பற்றி சலா சொல்லுகின்றோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி. அதையே கவிதை நடை சொல்லி பாருங்கள், எவ்வளவு சினிமையா இருக்கு. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி. இன்னொரு ராகமா சொன்ன சிவராசர் பாருங்க. அப்போ இது சலவாத்தை நாம் உரைநடையில் சொல்லுகின்ற பொழுது அதை விட கவிதை நடையில் சொல்லுகின்ற பொழுது கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். அதே மாதிரி உருதுல பாருங்க ரசூலுல்லாவுடைய புகழை. ரசூல்லா மேராஜுக்கு போகும்போது போனதை பற்றி உருதுல பாடுறார் கவிஞர். எப்படி உருதுல பாருங்க, சித்ரா செ பி ஆகே கோன் கயா ஜிப்ரீல் அமீ சே பூச்சோ मेराज का दूल्हा कौन बना जिब्रील अमी से पूछो. இனிமையா இருக்கு. हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम मेराज को गए, जिब्रील साहब साथ गए. இது செய்தி. இதையே கவிதையை படிக்கின்ற போது இவ்வளவு இனிமையாக இருக்கு பாருங்க. அதே மாதிரி தமிழில் பாருங்க, ரசூல்லா பற்றி ஒரு கவிஞர் பாடியிருக்கு. நம்மெல்லாம் அடிக்கடி கேட்கின்ற ஒரு கவிதை தான் அது. உலக மக்கள் யாவருக்கும் உரிமையானவர், உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர். எவ்வளோ இனிமையாக இருக்கு பாருங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் உரிமையானவர்கள். அதை இவது கவிதையை பாடும்போது இனிமையாக இருக்கு. அப்போ பொதுவாக ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை நாம் உரைநடையிலே சொல்வதை விட கவிதை நடை சொல்லுகின்ற பொழுது இனிமையாக இருக்கும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கவிதை படிச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா கவிதை படிப்பது என்பது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உள்ளதுதான். குர்ஆன் ஷரீஃபில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபில் 114 சூரா இருக்கு. அல்ஹம்து சூரா, சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் குல் இப்படி நிறைய சூறா இருக்குல்ல. அது மாதிரி ஒரு சூறா இருக்கு, சூரத்து ஷுஅரா, கவிஞர்களுடைய சூறான்னு இருக்கு. ஒரு சூறாக்கு பேர் என்னங்க? கவிஞர்களுடைய சூறா. அதில் அல்லாஹ் தாலா கவிதையை பற்றி சொல்லுகின்றார்.
கவிதை நல்ல முறையில் படித்தால் அது சிறப்பிற்குரியது, பொய்யான முறையில் படித்தால் இகழ்வுக்குரியது அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி ஹதீஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹதீஸ் கிதாப் இருக்குது, புகாரி, முஸ்லீம், இது மாதிரி பல ஹதீஸ் இருக்குல்ல. ஹதீஸ் கிதாபுகளில் பார்த்தேன்னு சொன்னால் தொழுகைக்கு ஒரு பாடம் இருக்கும். பாபு சலான்னு சொன்னால் தொழுகையின் பாடம், தொழுகையை பற்றி சொல்லிட்டு வருவாங்க. பாபு சௌம், நோம்பின் பாடம், நோம்பை பற்றி ஹதீஸ் வரும். சக்காத்தை பற்றி ஒரு ஹதீஸ் வரும். அதே மாதிரி பாபு ஷேர், கவிதையுடைய பாடம்னு வரும். கவிதை பற்றி ஹதீஸில் வரும். அந்த பாடத்தை பார்த்து சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதை பாடியிருக்கிறாங்க, சஹாபாக்கள் கவிதை பாடியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கவிதை பாடியிருக்காங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் படிக்கிற சஹாபாக்களை பற்றி பாடுறாங்க. அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா ஃபக்ஃபிரில் அன்சார வல் முஹாஜிரா. ரசூலுல்லாஹ் பாடம் படிச்சிருக்காங்க. யா அல்லாஹ், வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கை மறுமையின் வாழ்க்கை தான். லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. யா அல்லாஹ், சஹாபாக்களில் அன்சாரிகள் சஹாபாக்கள், முஹாஜிர் சஹாபாக்கள் இவர்களை மன்னித்தருள்வாயாக. இதை கவிதை நடத்தி படிச்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் படிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் சஹாபாக்களில் பிரபல்யமான கவிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. கவிஞர்களே பிரபல்யமான கவிஞர். பொதுவாக சஹாபாக்கள் கவிஞர் படிப்பாங்க. அவர்களிலேயே மிகவும் புகழ்பெற்ற கவிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. உதாரணமாக மூன்று கவிஞர்கள் நாம் பார்க்குற ஹதீஸில். ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு ரவாஹா, ஒரு சஹாபி புகழ்பெற்ற கவிஞர். கஅப் இப்னு மாலிக் ரஹமத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு புகழ்பெற்ற சஹாபி கவிஞர். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புகழ்பெற்ற ஒரு சஹாபி. இவங்கெல்லாம் கவிதையில் எப்படி நம்ம இந்த காலத்தில் மூத்த கவிதை சொல்கிறோமில்ல, அது மாதிரி பிரபல்யமான கவிஞர்கள். இந்த கவிஞர்களிலேயே ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற இந்த ஒரு கவிஞர் இருக்கிறாங்கல்ல, அவங்க மிக மிக அழகாக கவிதை படிப்பாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க படிக்கிற கவிதையை ரொம்ப ரசித்து கேட்பாங்களாம். எந்த அளவுக்கு சொன்னால் ஹதீஸில் வருகிறது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, மோமின்களின் தாய் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறார், ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலேயே, மஸ்ஜித் நபவியில் பள்ளிவாசலில் ஒரு மேடை அமைச்சு, அந்த மேடை ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களுக்காக அமைத்து, ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் அந்த மேடையில் ஏறி புகழ்ந்து படிக்க சொல்லுவாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலில் அமைக்கப்பட்ட அந்த மேடை ஏறி நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிப்பாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் அப்படியே ரசித்து கேட்பாங்க. அப்போ சொல்ல வர விஷயம் என்ன என்று சொன்னால், கவிதை நடையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வரலாற்றிலே வருகிறது, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு தொகுப்பு புர்தா ஷரீப் என்ற ஒரு கவிதை தொகுப்பு. ரசூலுல்லாஹுடைய புகழை பாடுகின்ற பல கிதாபில் இருக்கின்றன. அரபில் இருக்கு, உருதுல இருக்கு, தமிழில் இருக்கு. அரபில் ஒரு புத்தகம் இருக்கின்றது, சாதத் புகாரான்னு சொல்லி அந்த கிதாப். அதே மாதிரி புர்தான்ற ஒரு கிதாப் இருக்கு, புர்தா ஷரீஃப். நம்ம எல்லாம் அதிகமாக படிப்போம். அந்த புர்தா ஷரீஃப் என்ற அந்த தொகுப்பு இருக்கிறதே, இமாம் பூசர் ரஹமத்துல்லாலே என்ற ஒரு பெரிய கவிஞர், அவங்க ரசூல்லா மீது ரொம்ப பாசமுள்ளவர்கள், ஆஷிகை ரசூல் அவர்கள். ரசூல்லா மீது நிறைய கவிஞர் படிச்சிருக்கிறாங்க. அப்படி உள்ள அந்த கவிஞருக்கு ஒரு தடவை ஒரு சமயத்தில் அவர்களுக்கு வாத நோய் ஏற்பட்டது. வாத நோய், கை காலை விழுந்து போகுது. அப்படி இருந்தும் கூட அவர்கள் அந்த நிலையிலும் ரசூல்லா மீது கவிதை படிக்கலன்னா அவங்க தூக்கம் வராது. அந்த அளவுக்கு ரசூல்லா ஆஷிக்குள்ளவர்கள். ஒரு தடவை அவர்கள் ஒரு கவிதை படிக்கிறாங்க. அந்த கவிதை கிட்டத்தட்ட ஒரு 150 அடிகள் உள்ள கவிதை, 150 அடிகள் உள்ளது. அந்த கவிதையை படிச்சுட்டு அப்படியே தூக்கம் வந்துடுது அவங்களுக்கு. அந்த தூக்கத்திலே கனவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகின்றார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ் இருக்கிறது, யாருடைய கனவிலும் என்னுடைய தோற்றத்தில் யார் வரமாட்டார்கள். உங்களுடைய கனவில் நான் வந்தேன்னு சொன்னால் அது நான் தான், எனக்கு என்னுடைய தோற்றத்தில் யாரும் வரமாட்டேன், அப்படியே சக்தி யாருக்கும் கிடையாது. அப்போ ரசூல்லா வந்தாங்கன்னா ரசூல்லா தான் அவங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவிலே வருகின்றார்கள். வந்து சொன்னாங்க, அவங்க பேர் ஷர்ஃபுத்தீன். ஷர்ஃபுத்தீன் அந்த கவிதை படிப்பான்னு சொல்கிறாங்க. எந்த கவிதையா ரசூல்லா? இப்போ நீ தூங்குறதுக்கு முன்னால் படிச்சே இல்லை, எனக்கு ரொம்ப ரசித்து நான் கேட்டேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதை படி சொல்கிறாங்க. அந்த கனவிலேயே படிக்கிறார். அந்த 150 அடிகளை கனவிலே படிக்கிறார். ரசூல்லா அப்படியே ஆனந்தமாக ரசித்து கேட்டு ரசூல்லா அவருடைய உடம்பில் தலையிலிருந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படியே தடை விடுறாங்க. சொன்னாங்க, இன்று முதல் உனக்கு முழுமையாக ஷிஃபா கிடைத்து விட்டது, நோய் நீங்கி விட்டது, சந்தோஷமா இரு சொல்லிட்டு அவர்கள் கொண்டு வந்த ஒரு புனிதமான போர்வை சால்வை அதை அப்படியே அணிவிச்சுட்டு சந்தோஷமா அணிவிச்சுட்டு போறாங்க. ஒரு காலைல எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்த்தா கை கால்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. கனவில ரசூல்லா போத்தி அந்த போர்வை உண்மையிலே பக்கத்தில் இருக்கு.
அதனால தான் அந்த கவிதைக்கு கவிதை தொகுப்புக்கு பேர் புர்தா. புர்தான்னு சொன்னால் புரவலர் ரசூல்லா, புரவலர் போர்த்திய பொன்னாடுன்னு அர்த்தம் புர்தா ஷரீஃப்னு சொன்னான் அந்த போர்வை. அப்போ என்ன எதுக்கு சொல்றான்னு சொன்னால், கவிதை நடையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் ரசித்து கேட்பாங்க. அதனால தான் நாம் ரபீஉல் அவ்வல் மாதத்தில் விசேஷமாக ரபீஉல் மாதம் வந்து விட்டால் ரசூலுல்லாஹ் வருகை தந்த இந்த மாதத்தில் நாம் என்ன செய்கிறோம்? ரசூலுல்லாஹுடைய புகழை உரை நடையில், பயான் நடையில் குறிப்பாக பல நாள் பேசுகிறோம், கேட்குறோம். அதிலும் குறிப்பாக கவிதை நடையில் நாம் ரசூலுல்லாஹ் புகழ் பாடுறோம். அதான் மௌலூத் ஷரீஃப்னு சொல்கிறது. இப்போ மௌலூத் ஷரீஃபில் இந்த குழப்பமானு சொல்லி சில ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்க சொல்லுவாங்க ஷிர்கு ஷிர்க்குன்னு சொல்லி மக்களை கொலை போட்டுருவாங்க. ஷிர்கு ஷிர்க்குன்னு சொல்லி அவங்க நோட்டீஸும் போடுவாங்க, நோட்டீஸ் போட்டிருப்பாங்க, இல்லை போடுவாங்க, கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க போடுறது யாராவது போட்டு வேணா பங்குடுற அந்த இளைஞர்கள் அதில் ஹெட்டிங்கை பார்த்து சொன்னால் மார்க்கத்திற்கு முரணான மௌலூதுன்னு போட்டிருப்பாங்க. அப்போ மௌலூது வந்து மார்க்கத்துக்கு முரணாது. அப்போ நான் உங்களுக்கு இந்த நேரம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம்மளுடைய குழப்பத்தை நீக்குவதற்காக மௌலூத் ஷரீஃப் ஓதுவது மார்க்கத்திற்கு முரணானதல்ல, மார்க்கத்தில் வரவேற்கப்பட்டது, நன்மைக்குரியது. அதை ஓதுனா நன்மை கிடைக்கும். ஏன்னு சொன்னால் நம்ம ஒரு எந்த ஒரு அமலை செஞ்சாலும் அதில் நன்மை கிடைக்கும்னு சொன்னால் தான் ஆர்வமாக படிப்போம். நன்மை கிடைக்கலன்னு சொன்னால் ஒன்றும் படிக்க மாட்டோம், அல்லது கொலை போட்டு சொன்னால் சுத்தம் படிக்க மாட்டோம். எனவே நாம் உறுதியாக நம்புவோம், மௌலூத் ஷரீஃபை படிப்பதினால் கேட்பதினால் நன்மை கிடைக்கும். என்ன காரணம்? மௌலூதில் என்ன இருக்குங்க? ஒரு 3 விஷயம் முக்கியமாக மௌலூத் ஷரீஃபில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று சலவாத் இருக்கும். சலவாத் யா நபி சலாம் அலைக்க இருக்கா இல்லையா, அஸ்ஸலாமு அலைக்க எல்லாம் இருக்கு. இப்போ சலவாத் இருக்குது. சலவாத்து மார்க்கத்துக்கு முரணானதா? சலவாத் என்பது எவ்வளவு உயர்ந்த ஒரு அமல் என்று சொன்னால், சலவாத் என்பது ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய சலவாத் என்பது எந்த அளவுக்கு உயர்ந்த அமல் என்று சொன்னால், தொழுகை விட, நோன்பை விட, சக்காத்தை விட, ஹஜ்ஜை விட உயர்ந்த அமலுங்க. எப்படிங்க ஹதரத்? குர்ஆன் ஷரீஃபில் பாருங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சலவாத் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, சலவாத் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் எப்படி சொல்றான்னு சொன்னால், சல்லு சலவாத் சொல்லுங்கன்னு சொல்கிறான். ஆனால் எந்த இடத்திலையுமே தொழுகை பற்றி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் தொழுவுங்கன்னு சொல்கிறான், நோன்பு வைங்கன்னு சொல்கிறான், ஹஜ்ஜு செய்யுங்கன்னு சொல்கிறான், ஜக்காத் கொடுக்க சொல்கிறான். ஆனால் சலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு முன்னால் அல்லாஹ் எப்படி சொல்கிறான் தெரியுங்களா? நான் சலவாத் சொல்லுகிறேன், என்னுடைய ஹபீபின் மீது நான் சலவா சொல்கிறேன், என்னுடைய மலக்குமார் சலவா சொல்றாங்க, நீங்களும் சலவா சொல்லுங்க.
அவன் தொழுகை பற்றி படி சொல்லவில்லை, நோன்பை பற்றி படி சொல்லவில்லை, ஜகாத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, எந்த அமலை பற்றியும் அல்லாஹ் நம்மள தான் செய்ய சொல்கிறானே தவிர சலவாத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது சொல்ல வருவதற்கு முன்னால நான் சலவா சொல்கிறேன், என்னுடைய மலக்குமார் சலவா சொல்கிறார்கள், எனவே நீங்கள் சலவா சொல்லுங்க. சலவா சொல்வதுனா ரசூலுல்லாஹ்வுக்கு பதவி உயருமா? நமக்குத்தான் பதவி உயரும். நாம் எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் மீது சலவா சொல்வோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் நம்ம தர்ஜா கூட்டுமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிறைய சிறப்பு இருக்கிறது. ஒரு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் மீது யார் அதிகமாக சலவா சொல்வார்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக சொல்வார்களோ, இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அவர்கள் எனக்கு மிக மிக நெருக்கமாக இருப்பார்கள். இன்ன அவுலன்னாசிபி யௌமல் கியாமா அக்ஸருஹும் ஸலா. யார் அதிகமாக ஓதுகின்றார்கள் அந்த அளவுக்கு எனக்கு நெருக்கமாக இருப்பாங்க. இன்னும் எந்த அளவுக்கு எனக்கு அது என் மீது அதிகமாக சலவா சொல்வார்களோ நான் அவர்களுக்கு சிபாரிசு செய்வேன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். நிறைய சிறப்புகள் இது ஒரு ஓடி ரெண்டு சிறப்பாக சொல்கிறேன். அப்போ எது சொல்ல வரேன்னு சொன்னால், மௌலூத் ஷரீஃபிலே எடுத்த அதிகமான சலவா சொல்லுங்கன்னு இருக்கும். யா நபி சலாம் அலைக்கும் ஒரு பைத், சலாத்தும் சலாமுன் அலா சர்மதா சல்லு பினா பிஹித்தும் அப்புறம் எல்லாம் சலவாத் இருக்கும். அடுத்து ரசூல்லாவுடைய சிறப்பு இருக்கும். ரசூல்லாவுடைய சிறப்பு, ரசூல்லா சிறப்பு அது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான். உதாரணம் ஒரு பைத் இருக்கு பாருங்க, ஹாதல் பஷீருன் நசீரு ஹாத சிராஜுல் முனீரு அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஹாதல் பஷீருன் நதீர், ரசூல்லா பற்றி நான் சொல்கிறேன், ரசூல்லா பஷீராக நதீராக இருக்கிறார்கள், சிராஜாக முனீராக இருக்கின்றார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றார் ரசூல்லா பற்றி, இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜம் முனீரா. இப்போ ரசூல்லா ஷாஹிது, பஷீரு, நதீரு, சிராஜ், முனீர் குர்ஆன்ல சொல்லத்தை நம்ம சொல்கிறோம், அதை நம்ம கவிதை நடைய சொல்கிறோம். இன்னொன்று ரசூல்லா புகழ், இன்னொன்று என்ன இருக்கும் அதில்? ரசூல்லா சலாம் சொல்கிறோம், ரசூல்லா புகழ்கிறோம், அப்புறம் ரசூல்லாவோட துவா கேட்போம் கவிதை நடையில். ரசூல்லாவுடைய பொருட்டால் வசீலாவை கொண்டு, ஏன்னு சொன்னால் எந்த ஒரு துவாவை நாம் ரசூல்லா வசீலாவை கொண்டு கேட்கின்றோம் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அது பாருங்க, பிஹக்கி நூரி முஹம்மத் வபில் கிதாபில் முமஜ்ஜத் இஜஅல் லனன் துஹ்மத் யௌமல் குரூபில் இலாபி. யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால், குர்ஆன் ஷரீஃபுடைய பொருட்டால் நாளை மறுமையிலே எங்கள் நரகத்திலிருந்து காப்பாற்றுவார் அர்த்தம். அப்போ மௌலூத் ஷரீஃபில் என்ன இருக்கு? ஒன்று சலவாத் இருக்கிறது, இன்னொன்று ரசூலுல்லாஹ்வுடைய புகழ் இருக்கிறது, இன்னொன்று துவா இருக்கிறது. இதை நம்ம கவிதை நடையில் படிக்கிறோம். எனவே யாரு குழப்பினாலும் குழம்பக்கூடாது.
மார்க்கத்துக்கு முரணே கிடையாது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுமல்லாமல் இது மார்க்கத்தில் இந்த அமல் இருக்கிறது, நன்மைக்குரியதாக இருக்கின்றது. எனவே சிறப்புமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவா சொல்லுவோம். சலவா சொல்லாங்களா? இன்ஷா அல்லாஹ் சொல்லாங்களா? நாம் பயான் மூலமாக சொல்லுவோம், பயான் கேட்போம், மௌலூ ஷரீஃப் மூலமாக கவிதை நடை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற மஹப்பத் வைக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய சிறப்பை புகழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் சிறப்பாக ஆக்கி தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.